இன்றைக்கி இலக்கணத்தில் அடி வகைகள் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடி வகைகள் வந்து எங்கேருந்து வருதுன்னா, இந்த யாப்பிலக்கணங்கள் இருக்கு இல்லையா, அதோட உறுப்புகள். ஃபஸ்ட்டு யாப்பின் உறுப்புகள் மொத்தம் 6 வகைப்படும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. இதில் வர ஒரு பிரிவு தான் என்னென்னா அடி. அந்த அடி வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, அடி வந்து 5 வகைப்படும். அந்த சீர்களின் அடிப்படையில் 5ஆக பிரிக்கிறாங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, கழி நெடிலடி. சரிங்களா? அதாவது குறளடி அப்படின்னா 2 சீர்களை கொண்டு முடிக்கிறது தான் வந்து என்னென்னா குறளடி அப்படின்னு சொல்கிறாங்க. சிந்தடினா 3 சீர்களை கொண்டு முடியுது. இப்போ அளவடினா 4 சீர்களை கொண்டு முடியுது. இந்த அளவடி இருக்கு இல்லையா, அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, அதுக்கு நேரடி என்று பெயர். சரிங்களா? அடுத்தது நெடிலடி அப்படின்னு பார்த்தோம்னா 5 சீர்களை கொண்டு முடியுது. அடுத்தது இந்த கழி நெடிலடி இருக்கு இல்லையா, இது எதுக்கு வரும் அப்படின்னு பார்த்தோம்னா 6 அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்களை கொண்டு முடிவது. சரிங்களா? அப்போது சில பாடல்களில் 6ல் முடியும், சில பாடல்களில் 7ல் முடியும். அதை எப்படி சொல்லுவாங்கன்னா, அறு சீர் கழி நெடிலடி, 7 சீர் கழி நெடிலடி, எண் சீர் கழி நெடிலடி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா? Okay, thank you.